விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் நெற்பயிருக்கு நடவு வயல்ல நடவுக்கு முன்னர் உயிர் உரங்களை எவ்வாறு இடுவது என்பது பற்றி பார்ப்போம். ஒரு ஹெக்டருக்கு தேவையான அளவு அசோஸ்பைரில்லம் பத்து பாக்கெட் மற்றும் பாஸ்போ பாக்டீரியா பத்து பாக்கெட் போன்றவற்றை நன்கு மக்கிய ஐம்பது கிலோ தொழு உரத்துடன் கலந்து நெல் நடவு வயலில் நடவுக்கு முன்னர் வயல் முழுவதும் சீராக தூவ வேண்டும். இவ்வாறு செய்வதனால் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் எண்ணிக்கை பெருக்கமடைந்து மண் வளம் மேம்படுகிறது. மேலும் வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தி பயிருக்கு தேவையான தழைச்சத்தை வழங்குகிறது. மேலும் மண்ணில் உள்ள மணிச்சத்தை கரைத்து பயிர்களுக்கு எளிதில் கிடைக்கச் செய்கிறது. இதனால் நெற்பயிருக்கு தேவைப்படும் ரசாயன உரங்களின் தேவை குறைகிறது. நன்றி.